ஆனா இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான தலைவர் அண்ணன் sengottaiyan அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
அந்த கருத்து அவருடைய கட்சி, அவங்களுடைய தலைவர்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதுல நான் வெளியே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருந்து இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க முடிவெடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல்
அதனால் அவர் சொன்னதை நானும் பார்த்தேங்கன்னா இதுல இந்த நேரத்துல நான் கருத்து சொல்ல விரும்பல. அதே நேரத்துல எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தையும் கூட நான் கவனித்தேன். அதனால மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலைங்கண்ணா.
ஆனா சார், அதிமுக பாஜக கூட்டணி வந்து கடலில் கப்பலில் முழுகும் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை.
யாருங்கண்ணா? அண்ணா, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அண்ணனை பொறுத்தவரை ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் எப்படின்னா, அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நடந்து வரும்பொழுது கூட அடியாள் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஏன்னா அவர் சில கருத்துக்களை சொல்ல முடியாது, கூட வர்ற அடியாள் ரெண்டு கருத்தை சொல்லணும். இன்னைக்கு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கிற வேலையை தான் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்யறார். ஓ, sengottaiyan அவர் சொல்லிட்டாரா, ஓகே மூழ்கிற கப்பல். நேத்து வந்து அண்ணன் தினகரன் அவங்க கட்சி விட்டு போயிட்டாங்களா, என்டிஏ விட்டு போயிட்டாங்களா, ஓகே இது அப்படி, இவங்க எங்க போயிட்டாங்களா அப்படின்னு இதை மட்டும்தான் சொல்றாரோ தவிர தமிழகத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பத்தி பேசலாமே. ஏ, அது ஒரு கண்முடி அதே பிரச்சனை தான் இருக்கு, அதெல்லாம் பேசலாமே. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிஏ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவரை எதிர்த்து அவர் பாட்டுக்கு தனியா உண்ணாவிரத போராட்டம்னு அவர் ஆபீஸ்ல நாலு நாளா பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல மாட்டாங்க. அதனால் இவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், ஒரு மூழ்குகின்ற கப்பல்ல காங்கிரஸ் கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுல அண்ணன் செல்வ பெருந்தகை அவரும் இந்த கப்பல்ல மூழ்கத்தான் போறார். சோ மூழ்கிற கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலை பார்த்து கல்லெடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க, உங்க கப்பல் மூழ்குமா எங்க கப்பல் மூழ்குமான்னு. அதனால செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையெல்லாம் அவர் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான அறிவுறுத்தல்.
இந்த அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனைக்கே பாமகவும் சரி அதிமுகவும் சரி பாஜக தான் காரணம்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு.
ஆனா அதான் சொல்லிட்டேன் பாருங்கன்னா, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம், அறுபத்தி ஐந்து வரை தமிழகத்துல ஆட்சியில இருந்த ஒரு கட்சி, மிகப்பெரிய மனிதர்கள் இருந்த ஒரு கட்சியில இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார். நான் ஏற்கனவே அவரை பத்தி பல இடத்துல நான் பேசியிருக்கேன், குற்றம் சாத்தி இருக்கின்றேன், நிறைய விஷயம் பேசியிருக்கேன். இன்னைக்கு அவர் அவர் கட்சியை வளர்த்துறதை பத்தி பேசுறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கு, அதிமுக இப்படி இருக்குன்னு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கறதான். அதனால செல்வ பெருந்தகை அண்ணன் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல அந்த எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்ல தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார்.
அவர் பேசுறது இப்படியாங்க நான் பேசுவாங்க. அதிமுக சொல்றாங்க, அந்த கட்சி அவங்க பாத்துக்குவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா அவங்க பாத்துக்குவாங்க. வெளியே இருந்து ஏன் இவர் பதறி கொண்டிருக்க வேண்டும்? ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது, அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும். அதனால வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி பதறி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவருடைய குரல் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய குரலா மாறிடுச்சு. எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆகிவிட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன்.
Taste Daily. Taste the Daily.